அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம குரு பயிற்சி பலன்கள், அதாவது குருவோட அதிசார பயிற்சி, மிதுனத்திலிருந்து கடக வீட்டு மனைக்குள்ள வந்து அதிசாரமாக உள்ள வராரு. 24 நாட்கள் உச்சத்தனமாக வந்து உள்ளே வந்துட்டு மீதி 24 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரமாயிட்டு வெளியில் போகிறாரு. இதனுடைய பலன்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போது இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இந்த அதிசார குரு பயிற்சி கோச்சார குரு பகவான் வந்து எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொலிக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா அந்த தசை நடத்தும் கிரகம்தான் உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம்தான் உங்களுடைய அணுவணுவான செயல்பாடுகளை தீர்மானம் செய்கிறது. அனுதினமும் அன்றாடம் நடக்கும் வாழ்க்கை சம்பவங்களையும் நிர்ணயம் செய்கிறது. அதனால தான் சொல்றது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக மிக அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்தில் இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய சகல விதமான நற்பலன்களும் உங்களுக்கு அருமையா கிடைச்சிரும். அந்த கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் சரியான முறையில் அமர்ந்து தசை நடத்தவில்லை என்றால், பாவத்துவத்துடன் தசை நடத்தும் பட்சத்தில் இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காது, கெடுபலன்களாகவே முடியும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த முக்கியம் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதன் அதிதேவதையை வணங்குதல் மிக மிக அவசியம். அவ்வாறு வணங்கும் பட்சத்தில் இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதில் துளிக்கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ இந்த குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, 18ஆம் தேதி 10வது மாதம் 2025 என்ன பண்றாருன்னா, அதிசாரமாக மிதுன வீட்டிலிருந்து அதிசாரமாக கடக வீட்டில் கால் வைக்கிறார் 18ஆம் தேதி. அப்போ அந்த வீடு வந்து உச்ச வீடு. அப்போ ரொம்ப உற்சாகமா உச்சத்தனத்துடன் உள்ள வர்றார். ஒரு 24 நாட்கள் ஒரு டிகிரி கூட உள்ள வரல அவர்.
ஒரு 56 மினிட் வரைக்கும் வந்துட்டு அப்படியே மறுபடியும் வக்ரகதியாக என்ன பண்ணுறாரு, மிதுனத்துக்கே போயிடுறார். டோட்டலாக ஒரு 48 நாள் வருது. அப்போது இந்த இடம் அந்த குருவோட தன்மை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணும் நீங்கள். குருவோட தன்மை என்னைக்குமே இருக்கும் வீட்டை பால்படுத்துவார், பார்க்கும் இடங்களை விருத்தி அடைய செய்வார். அப்போ நன்மையாக விருத்தி அடைய செய்வார். அப்போ இயற்கை சுபகிரகம் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அவரும் வந்து அவரோட சுபாவம் என்ன அப்படின்னா, எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பால்படும் என்பது திண்ணம். சுயஜாதகத்தில் குரு வந்து எந்த இடத்துல உங்களுக்கு உக்காந்துருக்காரோ அது எப்பயுமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். பார்க்கும் இடங்கள் தான் வந்து ஆகச்சிறந்த முறையில் விருத்தியாகும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இப்போ உள்ள வரும்போது என்ன பண்றாரு, உச்சத்தனமாக வராரு. ஆனால் அந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து வேலை செய்யுது. உச்சத்தனமாக வரும்பொழுது கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே கிடையாது. 48 நாளில் அங்கே யாருமே வரப்போகிறதே கிடையாது. சந்திரன் மட்டும் ஒரு 3 டைம் அந்த இடத்துக்கு வந்து வருவார். 15 days once, 15 days once, 15 days once அப்படின்ட்டு. அப்போது அந்த நேரத்தில் ஒரு வாட்டி வரும்பொழுது அந்த 15 டிகிரி டோட்டல் 30 டிகிரி குருவை சுற்றி உள்ள அந்த 30 டிகிரி வளையத்தை வந்து 2.25 நாளில் கடப்பார். அதே மாதிரி மறுபடியும் ஒரு 2.25 நாள் கடப்பார், மறுபடியும் ஒரு 2.25 நாள் கடப்பார். அப்போ மொத்தம் 6 நாட்கள், 6.75 நாட்கள் கொஞ்சம் மூச்சு வாங்கலாம். ஏன் அப்படின்னா அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டு. இது 100% உண்மைங்க. மூலநூல் எல்லாம் போதிக்கிறது. ஆனால் இந்த கன்னிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளிடுவாங்க எல்லாரும். 11ஆம் இடம் சூப்பர் ஆ ஓன்ட்டு. ஆனால் அதில் தான் பிரச்சனை வந்து வரும். கெடுபலங்கள் நம்ம வந்து அதுலேருந்து தான் எடுக்க போகிறோம் காணொலியோட கடைசீட்டில் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஆக அவர் என்ன பண்ணுறாரு, உள்ள வரும் பொழுது உச்ச வீட்டில் உச்சத்தனமாக வராரு. ஆனால் தனித்து நிற்கிறார் ஒரு 6.75 நாட்களை தவிர. அது அவ்வளோ பெரிய உச்சமாக வர ஒரு ரிட்டர்ன் போகும்போது வக்ரமாகிறார். திரும்ப செல்லும் பொழுது வக்ரமாகிறார். வக்ரமானதான் திரும்பி போக முடியும். அப்போ வக்ரமாகும் பொழுது அது எவ்வளவுக்கு எவ்வளவு உச்சமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீச்சமாக போயிடுறார். அப்போ அந்த 11ஆம் வீடு டோட்டலாக அடி வாங்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டு. உச்சமாக வந்தாலும் ரவுடியா வராரு, வக்ரமாய் போகும்போது படுத்து தூங்கிட்டு போயிடுவார், ஒன்றும் செய்ய மாட்டார். ஆனால் பார்வை பலன்கள் அதீத நன்மையை உங்களுக்கு உண்டாக்கும். அதைத்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் முழுமையாக. காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி, வக்ர குரு பயிற்சி இதனுடைய பார்வை பலன்கள் எந்த விதமான நன்மையான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா பாருங்க. 9ஆம் பார்வையை என்ன பண்றாருன்னா உங்களுடைய கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறாரு.
ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு. அந்த ஏழாம் வீடு என்பது என்ன? குமாரசாமிய நூல் சொல்லுது, மன்மதன் வரத்து, ரதி வரத்து அப்படின்னு வந்து சொல்லுது. ஆண்களாக இருந்தால் ரதி, பெண்களாக இருந்தால் மன்மதன். அப்போ அவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை ஒன்பதாம் பார்வையாக, பலம் வாய்ந்த பார்வையாக பார்வையிடுகிறார். அது அவருடைய சொந்த வீடு என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்போ திருமணத்தை நோக்கி அந்த ஒரு எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு, திருமணம் வந்து தள்ளி போயிட்டு இருக்கு, திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்காம ஏதோ ஒரு தோஷங்களால இழுத்தடிச்சுக்கிட்டே போகுதுன்னா சகல விதமான தோஷங்களும் உங்களை விட்டு அகலும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் சகல விதமான சிக்கல்களும் தோஷங்களும் திருமணம் சார்ந்த சகல விதமான துயரங்களும் நீங்கி திருமண பேச்சுவார்த்தை சூடு பிடிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் நல்ல நண்பர்கள், ஆகச்சிறந்த நண்பர்கள், நலம் விரும்பிகள் உங்களுக்கு கிடைப்பார்கள். இந்த 48 நாள்ல ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சுட்டு போகும். திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சுட்டு போகும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழில் ஏகோபித்த வளர்ச்சியை நோக்கி திரும்பும். நஷ்டமாயிட்டு இருந்தால் லாபத்தை நோக்கி போகும். அதே மாதிரி புதிய பார்ட்னர்ஷிப் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுவும் பலிதமாகும். அப்புறம் கணவன் மனைவி இடையே வந்து இருக்கக்கூடிய பிணக்குகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஆகச்சிறந்த ஒற்றுமையுடன் நீங்கள் திகழ்வதற்கு வாய்ப்பை வழங்குகிறது இந்த 48 நாட்கள்ல. புதிய பார்ட்னர்ஷிப் தொழில் தொடங்கவும் எண்ணங்கள் உருவாகும். வெகுஜனர் மத்தியில், மக்கள் மத்தியில் மிகச்சிறந்த புகழை உங்களுக்கு கொடுத்து விட்டு செல்லும். அதற்கான அச்சாரம் போட்டுவிட்டு செல்லும். வெகுஜனர் மத்தியிலே அப்படின்னா என்ன? நான் இன்னைக்கு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கேன், ஒரு கடை வச்சிருக்கேன், ஒரு காய்கறி கடை வச்சிருக்கேன் அப்படின்னா அங்கே வரவங்க எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்ல நிற்கிறவங்கலாம் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்குள்ள உள்ளவங்க தான். அவங்கெல்லாம் மிகப்பெரிய கஸ்டமர். அவங்க மத்தியில் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். அப்போ கஸ்டமர் வந்து அதிகமாகவும் வியாபாரம் சூடு பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் மறதி, மறந்து போதல் இதெல்லாம் வந்து இனிமேல் வந்து இருக்காது. அதற்கான ஒரு அச்சாரத்தையும் கொடுத்துட்டு போகும். மறந்து போயிடுறது, மறந்து போதல், தொலைத்து போகிறது, இதெல்லாம் இனிமேல் வந்து இருக்காது. அதே மாதிரி நல்ல சாப்பாடு இனிமேல் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். தாம்பூலம் தரித்தல் அப்படின்னு வந்து குமாரசாமியம் சொல்லுது. எந்த இடத்த? ஏழாம் இடத்தை. அப்போ அது ஒரு நல்ல சாப்பாடு நிச்சயமா கிடைக்கும். இதுல வந்து இன்னும் முக்கியமான விஷயம் இருக்கு. குரு பகவான் அப்படின்னாலே பேக்கரி ஐட்டம்ஸ், பானிபூரி கடைங்க, இந்த மாதிரி நொறுக்கு தீனிகள், பன்னு, ரொட்டி, இது மாதிரி ஐட்டம் எல்லாம் வந்து குரு பகவான் காரகமாக வருவார். இது மேல ஆசைகள் வந்து உங்களுக்கு அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும்.
அப்புறம் அவருடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் சுபத்துவம் ஆகிறது. எவ்வளோ பெரிய விஷயம்! இந்த 48 நாளில் அந்த பூர்வ புண்ணியம் சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு நீடித்த சிக்கல் வந்து நீங்கி போயிடும். அது நீங்குவதற்கான ஒரு அச்சாரம் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்போ ஐந்தாம் இடம் சுபத்துவமாக மாறுகிறது. அவர் எத்தனாம் அதிபதி? நாலாம் வீட்டுக்கும் அதிபதி, ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போ உங்கள் தாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் தொழிலுக்கு மிகச்சிறந்த ஒரு உன்னதமான ஒத்துழைப்பை வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி விவசாயம் சார்ந்த விஷயங்கள், இது இந்த வீட்டிலிருந்து செய்யும் தொழில்கள், இது ஒரு கூட்டா பண்ணி ஜெயிக்கிறது, ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஜெயிக்கிறது. வீட்டிலிருந்து செய்கிற தொழிலும் சரி, விவசாயமும் சரி, இது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கூட்டு சேர்ந்து பண்றது, கூட்டு தொழிலாக பண்றது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இனிமேல் அந்த பிளான் வந்தாலும் வரலாம், அதுக்கும் அச்சாரம் போட்டு விட்டு செல்லும். அப்போ உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய தாய்க்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் முதல்ல மாறும். பாட்டி, பேரன், பேத்தி இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு அந்யோன்யமா மாறும், ஒரு சுபத்துவமா மாறும், ஒரு மாதிரி மரியாதை மிக்கதாக மாறும். இது வந்து நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய மனைவிக்கும் அல்லது கணவனுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் மாறும், அகலும், கருத்தொற்றுமை அதிகரிக்கும். யார் யாரெல்லாம் முதல் குழந்தைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கும் நிச்சயமாக முதல் குழந்தை பலிதமாகும். முதல் குழந்தையை கொடுத்துரும். அதுக்கான பிள்ளையார் சொல்லியை போட்டு விட்டு போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ஒழுக்கமிக்க காதல் மலரும். இது எப்படி சொல்ற ஒழுக்கமிக்க குரு பகவான்னாலே ஒழுக்கம்தான். அப்புறம் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது ஆழ் மனது. அப்போ நாலாம் அதிபதி கூட அவர், ஏழாம் அதிபதி கூட அவர். அப்ப என்ன பண்ணும்? ஒரு சிலருக்கு காதல் மலர வாய்ப்புகளை கொடுக்கும். ஒழுக்கமிக்க காதல் ஆகச்சிறந்த காதலாக அது வந்து மாறும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, அரசாங்கம், அரசு வேலை, அரசாங்கம், அரசு சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் அந்த விரோத போக்கு அப்படிங்கிறது வந்து மாறும். அது வந்து யாரால மாறும்? உங்க தாயால மாறும். டீப்பாக எடுக்க போனால் உங்கள் தாயால் மாறும். தாய் சில டிப்ஸ் கொடுப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுவீங்க, அங்கே சக்ஸஸ் ஆகும். உங்கள் மனைவி, கணவன் அல்லது மனைவியால் வந்து அது வந்து மாறும். அப்போது உங்கள் கணவன் அல்லது மனைவி ஒரு சில டிப்ஸ் கொடுப்பாங்க, உங்கள் நண்பர்கள் ஒரு சில டிப்ஸ் கொடுப்பாங்க. அதையெல்லாம் பயன்படுத்தி அவர்கள் மூலியமாக செல்லுதல், இது மாதிரி போனீங்கன்னா அரச விரோத போக்கு மாறும். அரசாங்க வேலை கிடைப்போருக்கு வேலை கிடைக்கும். அரசு சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு அனுகூலம் நிச்சயம் உண்டாகும்.
அரசியல்வாதிகளும் அவர்களுடைய தாயாலும் கணவன் அல்லது மனைவியாலும் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார்கள் அரசியல்வாதிகள், நண்பர்களாலும் சரி. இதே மாதிரி தான் கதை, கவிதை, காவியம், நாடகம், சினிமா இதுல எல்லாம் யார் யார் ஈடுபடுறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆகச்சிறந்த நண்பர்களும் அவர்களுடைய தாயும் மிக உறுதுணையாக இருப்பார்கள். கணவன் அல்லது மனைவியும் அந்த சினிமா, நாடகம் இதில் ஈடுபடுறதுக்கு இவங்க எல்லாமே வந்து கணவன் அல்லது மனைவியும் கூட மிக உறுதுணையாக இருப்பார்கள். அவங்க கொடுக்குற டிப்ஸ் வந்து அவ்வளோ உயரத்துக்கு வந்து உங்களை தூக்கிட்டு போய் உட்கார வைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கணவன் அல்லது மனைவியால் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் அதிகம் கலந்து கொள்ளுதல் இதுவும் நடக்கும். உங்கள் கணவன் அல்லது மனைவியால் உங்கள் தாயாலும் உங்களுடைய பூர்வீகம் சார்ந்த சகலவிதமான சிக்கல்களும் நீக்குவதற்கு இவர்கள் வந்து உறுதுணையாக இருப்பார்கள். இவர்களால் இந்த பாரம்பரியமிக்க பரம்பரையான சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் இவர்களால் உங்களுக்கு ஆகச்சிறந்த நன்மை உங்களுக்கு வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்படியே என்ன பண்றாரு, ஐந்தாம் பார்வையா வந்து என்ன பண்றாருன்னா மூன்றாம் இடத்தை வந்து பார்க்கிறார். அப்போ அந்த இடம் வந்து அந்த இடத்தை பார்க்கிறவர் என்ன தகுதி வாய்ந்தவர் அப்படின்னா நாலாம் இடத்துக்கு அதிபதி, ஏழாம் இடத்துக்கு அதிபதி, மூணாம் இடம். அப்போ நண்பர்களால் உங்களுக்கு அந்த நின்று போன அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இருக்கு பாருங்க, நின்று போன பிஸ்னஸ், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்கம் கொடுப்பார்கள். உங்களுடைய நண்பர்கள், உங்கள் கணவன் அல்லது மனைவி, உங்கள் தாய், இவங்க எல்லாம் சேர்ந்து பல பல ஐடியா கொடுத்து அந்த நிலம் வாங்கி விற்றல் அதை வந்து சுபத்துவமாக மாத்துகிறார்கள். அப்போ அந்த சிக்கல்ல மாட்டிட்டு இருந்தீங்கன்னா வெளியே வருவீங்க. அதில் ஏதாவது லாக்காகி போயிருந்தீங்கன்னா வெளியே வருவீங்க. அதில் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வந்தாலும் வெளியில் வரத்துக்கு எல்லாருமே உறுதுணை புரிவார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த மூணாம் இடம் என்பது ஆகச்சிறந்த சுபர் நோக்குவதால் மிகச்சிறந்த ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள் துளிர்க்கும், ஒரு தைரியம் வந்து உள்ளுக்குள்ள வரும், விடாமுயற்சியும் உள்ளுக்குள்ள வரும். யாராவது இந்த ஸ்போர்ட்ஸ் சார்ந்த விஷயங்கள், அஞ்சாம் இடமும் ஸ்போர்ட்ஸுக்கு வரும், மூணாம் இடமும் ஸ்போர்ட்ஸுக்கு வரும். அப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல தொய்வடைஞ்சு போய் இருந்தீங்கன்னா உடல் தெம்பு பலம் அதிகமாகி மிகப்பெரிய முயற்சியை வந்து கையில் எடுப்பீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதுக்கு வந்து நண்பர்கள் உறுதுணை புரிவார்கள். மேலும் கணவன் அல்லது மனைவியும் உங்களுக்கு உறுதுணை புரிவார்கள். தாயாலும் உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கையை வந்து பெறுவீர்கள். அதே மாதிரி தான் அந்த ஐடி துறை இருக்கு பாருங்க, கம்ப்யூட்டர், டேட்டா அனாலிசிஸ், தொலைத்தொடர்பு, அப்புறம் செல்போன்ஸு, இந்த மாதிரி ஏஐ, data analysis, இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இது தொழிலாக எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை வேலையில் உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, ஆகச்சிறந்த சுபத்துவத்துடன் நன்மைகள் பல வந்து நிச்சயமா இந்த அதிசார குரு பகவான் வந்து நிச்சயமா கொடுப்பாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய தம்பி, தங்கச்சி, சித்தப்பா இவர்கள்கிட்ட இருக்கிற உறவுகள் அது வந்து சுமூகமாக மாறும். பாக பிரிவினைகள், பங்காளி சண்டைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு பிரிப்பதில் பிரச்சனைகள், இது எல்லாமே சுமூகமாக முடியும். இதற்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே வந்து ரொம்ப ஐடியா கொடுத்து ஒத்துழைப்பு பண்ணி உங்களை வந்து காரியம் சாதித்து கொள்ள வைப்பார்கள். அதே மாதிரி இவ்வளவு நாட்கள் இந்த வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இவ்வளவு நாட்கள் தொய்வு ஏற்பட்டிருக்கும். உங்கள் முயற்சி பலிதமாகாமல் இருந்திருக்கலாம். மேபி எது வீடு, வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயம், வீடு கட்டுதல், புதிய வண்டி வாங்குதல், பழைய வண்டிகளில் பிரச்சனைகளை வந்து அகற்றுதல், அப்புறம் வந்து இப்போ முழுசா வீட்டையே வாங்குறது, வீட்டை வந்து மராமத்து பண்றது, இது சார்ந்த முயற்சியின்மை உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ வந்து அதுக்கான ஒரு அச்சாரம் போட்டுட்டு இந்த அதிசார குரு பகவான் போவார். அப்போ வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அருளப்படுகிறது. வீடு கட்டுதல் இதுக்கும் வந்து வாய்ப்புகள் அருளப்படுகிறது. விவசாயம் சார்ந்த முயற்சி, சொத்து சேர்க்கை சார்ந்த முயற்சி, அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த சேர்க்கும் முயற்சி, அப்புறம் வந்து ஆடை ஆபரணங்கள் இது வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். வீடு சிவகடாட்சத்துடன் உங்களுக்கு திகழும். அதே மாதிரி இந்த உங்களுடைய தைரியம், தெம்பு, பலம் இதுக்கு எல்லாமே உங்கள் கணவன் அல்லது மனைவி மிகச்சிறந்த ஒத்துழைப்பை கொடுப்பார். அவரால் உங்களுக்கு உங்களுடைய முயற்சி மிக பலமானதாக இருக்கும். சகலவிதமான விஷயங்களிலும் சரி மிக பலமானதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த அதிசார பயிற்சி 18/10/2025 முதல் இந்த குரு பகவான் கடக மனையில் அமர்ந்து இவ்வளவு நற்பலன்களை உங்களுக்கு வழங்குவதற்காக காத்திருக்கிறார். இவ்வளவு நற்பலன்களும் இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்து விட்டாலே கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். கன்னி லக்னம் மெயினா, ராசி 50% தான், லக்னம் 100%. அதனால என்னோட குருநாதர் கூட சொல்லுவார், ராசி வந்து சந்திரனுக்கு பார்க்கணும்டா, சந்திரனுக்கு பார்க்கணுமா அப்படிம்பாரு. அலாலா லக்னத்துக்கு தான் பார்க்கறது. இந்த ராசி பலன் சொல்ல முடியுமா? இதை வந்து ராசி பலனே சொல்ல முடியாது, லக்ன பலன் தான் சொல்ல முடியும். அது அந்த பாவகத்தை வச்சு நம்ம வந்து எடுக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து வேற லெவல், இது வந்து எதுலையும் கணக்கில் சேராது. ஆனால் மாதம் இந்த பலன்கள் தான் உங்களை வந்தடையும் என்பதில் துளி கூட ஐயமே வச்சுக்காதீங்க. கண்டிப்பாக இந்த பலன் தான் உங்களை வந்து சேரும். தசா நடத்தும் கிரகம் இடம் விடுதல் வேண்டும், அப்பதான் இது வந்து கிடைக்கும். அப்போ இந்த கன்னி லக்னம் என்னென்ன கெடுபலன்கள் வரும்? 11ஆம் இடம் டோட்டலி ஒரு இரிட்டேஷனுக்கு உள்ளாகுது. 11ஆம் இடம் என்ன? உங்களுடைய மிகப்பெரிய ஆசைகள், மிகப்பெரிய குறிக்கோள்கள், உங்களின் அளப்பரிய மிக்க அதீத மிக்க சொத்துக்கள் அந்த இடம், ஆசை எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் அந்த இடம். அதுல வந்து ஒரு வெயிட்டேஜை கொடுக்கிறாரு, ஒரு இரிட்டேஷனை கொடுக்கிறாரு. அந்தணன் தனித்து நிற்கிறாரு, தனித்து நின்றால் அபகீர்த்தி என்று அருளுகிறது. அப்போ அந்த 11ஆம் இடம் வந்து பதவி, பட்டயம், உயர் பதவி, அப்புறம் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பதவி, இதுல எல்லாம் கொஞ்சம் சிக்கல் வரும், கவனமாக இருக்கணும். அதுல இன்னொரு விஷயமும் இருக்குது, அக்கா, அண்ணன், பெரியப்பா அவங்களும் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கண்டிப்பா கவனமாக பழகுதல் வேண்டும். கண்டிப்பா கவனமாக பழகணும், இல்லை கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவுகளை நீங்கள் சந்தித்தல் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது மட்டுமல்ல, அந்த 11ஆம் இடம் நியாயமற்ற ஆசைகள், நீங்கள் வந்து வெளியில் தெரியாத வைத்திருக்கும் உறவுகள் பப்ளிசிட்டி ஆகி போயிடும். குரு பார்க்கிற இடத்த தான் காப்பாற்றுவாரு, இருக்கிற இடத்த பப்ளிசிட்டி பண்ணி விட்டுருவாரு. கவனமா இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்தில் கவனமாக பழகுதல் வேண்டும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்தில் கவனமாக பழகுதல் வேண்டும். கெட்ட பெயர் உண்டாகும், கவனம் தேவை. கையில பணம் தங்காது, நிற்காது, செலவு ஆயிட்டே இருக்கும், வருமானம் மிஞ்சிய செலவு வந்து நடக்கும். 11ஆம் இடத்தை கெடுக்குது அது வந்து. அப்படிங்கிற பட்சத்துல பணம் நிற்காது, லாபம் இருக்காது. ஒரு தொழிலை பண்றீங்க, ஒரு வேலையை செய்யறீங்க, கடைசியில் மீதியானது என்னடா அப்படின்னா அது ஜீரோன்னு காமிக்கும். அப்போ இந்த வருமானம் சார்ந்த விஷயங்கள், கௌரவம், புகழ் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருத்தல் வேண்டும். அந்த இடம் இன்னொன்னையும் குறிக்கும். என்ன இடம் என்ன அப்படின்னா உங்களுடைய நோய் தீரல். அந்த இடம் உங்களுக்கு ஒரு சுபிட்சம் உண்டாகுது அப்படின்னா, உங்களை விட்டு ஒரு விஷயம் அகன்று நன்மையான விஷயமாக லாபமாக மாறுது அப்படின்னா அந்த 11ஆம் இடம். அப்போ உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அந்த 11ஆம் இடம் அதை வந்து கெடுக்குது. அப்போ வந்து என்ன பண்ணும்? சிறிதளவேனும் உடல்நிலை சரியில்லை என்றால் உடனடி மருத்துவம் மிக மிக அவசியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த இடம் ஆராய்ச்சி PhD கல்வி வரையும் இருக்குது. அப்போ அதுல கூட வந்து கவனமாக செயல்படுதல் வேண்டும். கவனமாக நீங்க வந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த பிரச்சனையிலிருந்து முழுமுற்றாக நீங்கள் வெளியே வர வேண்டும் என்றால் குரு பகவானை, தட்சிணாமூர்த்தியை அவரின் முன் மண்டியிட்டு வணங்குதல் வேண்டும். கொண்டை கடலையில் பதார்த்தம் படைத்து அவருக்கு பூஜித்து அனைவருக்கும் பிரசாதமாக வழங்குதல் வேண்டும். அப்படியே சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் ஒரு எள்ளெண்ணெயில் தீபம் ஏற்றி விட்டீர்கள் என்றால் உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும். தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.